இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ஒன் பாட் ரைஸ் தான் பண்ண போகிறேன். அதுவும் பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு அருமையான டேஸ்ட்டில் ஒரு பிரியாணி போல் ஒரு டேஸ்ட்டில் இருக்க ஒரு புலாவு தான் ஒன்று பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு இந்த ரைஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டை மட்டும் சும்மா உப்பு மிளகாத்தூள் போட்டு வறுத்து கொடுத்து விட்டிங்கன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃபீஸில், காலேஜில், ஸ்கூலில் சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் மதியத்தில். இன்றைக்கி ஒன் பாட் ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாணி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். ஒரு பிரிஞ்சி இலை. பட்டை கிராம்பு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம், கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லித்தழை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 3. இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா அந்த பேஸ்ட். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் பட்டாணி வந்து 100 கிராம் அளவுக்கு நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த பட்டாணியை சேர்த்துடலாம். கூடவே உருளைக்கிழங்கு, கொஞ்சம் லெமன், ஒரு 1/4 லெமன் புழிஞ்சிக்கலாம். உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் முழுசு முழுசாக அப்படியே இருக்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இந்த படியில் தான் ஒரு படி அரிசி போட்டேன். அதுக்கு தண்ணி எப்பயும் சாப்பாடு பண்ணுற அரிசி தான், அதனால் 1க்கு 2 சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுடலாம். பட்டாணி வந்து சீக்கிரமாக குழஞ்சிரும், அதனால நான் இது கூடவே ரைஸ் கூடயே போட்டு வேக வச்சிடறேன். வேகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தனியாக வேக வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து சரி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். மறுபடியும் ஒரு கொதி கொதிக்கட்டும். குக்கர் மூடி போடுவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கர் மூடி போட்டுடலாம். உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். பட்டாணி உருளைக்கிழங்கா போட்டு சூப்பரான ஒரு ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். ஒரு அவசரத்துக்கோ இல்லை சீக்கிரமாக ஏதாவது ஒன்று செய்யணும், என்னடா சமையல் செய்கிறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.